உலகின் மிக பிரபலமான கட்டிடங்களில் ஒன்றான கொலோசியம் ரோம் நகரத்தின் வரலாற்று புகழுக்கு ஒரு சின்னம். ஆனால் இக்கட்டிடத்தின் கீழே மறைந்திருக்கும் ரகசியங்களை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? இந்த வீடியோவில் நம்மால் காண முடியாத கொலோசியத்தின் கீழ் புதைந்திருக்கும் அந்த பண்டைய ரோமன்களின் அடுக்கடுக்கும் அடித்தளங்களை, சுரங்கங்களை மற்றும் அதில் நடந்த மர்மங்களையும் நாம் ஆராயப் போகிறோம். கொலோசியம் ஒரு அதிசய கட்டிடம். கொலோசியம் கிபி எண்பதாம் ஆண்டில் கட்டப்பட்டது. ஐம்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்க்கும் மேற்பட்டோர் ஒரே நேரத்தில் விளையாட்டு நிகழ்ச்சிகளை காணக்கூடிய இடம். இதுவே உலகின் மிகப்பெரிய பண்டைய அரங்கம். ஆனால் அதன் அடியில் இருக்கின்றது இன்னொரு உலகம். ஹிப்போஜியம் அடித்தள ரகசியங்கள். ஹிப்போஜியம் என்று அழைக்கப்படும் இந்த அடித்தளத்தில் இரு நிலைகள் உள்ளன. இங்கேதான் களப்போரில் பயன்படுத்தப்பட்ட விலங்குகள், காட்சிக்கு வரும் கலைஞர்கள் மற்றும் சிறையர்கள் வைத்திருப்பதற்கான அறைகள் இருந்தன. மரச்சட்டிகள், ரோபுகள், எரிபொருள்கள் கொண்டு மேல்நிலைக்கு விலங்குகள் விரைவாக கொண்டுவரப்படும் ரகசிய எந்திரங்கள் இருந்தன. மேல் பார்வையாளர்கள் காணும் முன்பே கீழ் இருந்த இக்கட்டமைப்புகள் மிக பரபரப்பாக இயங்கும். இரகசிய சுரங்கங்கள் மற்றும் கடைசி கதைகள். சிலர் கூறுவது போல் கொலோசியத்தின் கீழ் அரசவை கூடங்களுடன் இணையும் சுரங்கங்கள் இருந்துள்ளன. இவை முக்கிய வேழங்களையும் சிறந்த போராளிகளையும் விரைவில் கொண்டு வர பயன்பட்டதாம். அத்துடன் சில பழைய உரைகள், பண்டைய ஆவணங்கள் இந்த அடிக்கட்டுங்களுக்குள் இரகசிய வழிகளில் கடத்தப்பட்டதை சுட்டிக்காட்டுகின்றன. இப்போது சில பகுதிகள் சுற்றுலா பயணிகளுக்கு திறந்து வைக்கப்பட்டாலும் பல இடங்கள் இன்னும் புதையலாகவே உள்ளன. புதைப்படிவ ஆய்வுகள் இன்று நடந்து கொண்டிருக்கும் ஆராய்ச்சிகள். இத்தனை ஆண்டுகள் கழித்தும் இன்னும் புதைப்படிவ ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. புதிய மூன்று டி தொழில்நுட்பம், நிலத்தடி மணல் அளவைகள் ஆகியவற்றால் இப்பகுதிகளை மேம்பட்ட முறையில் ஆய்வு செய்கிறார்கள். கொலோசியத்தின் கீழ் இன்னும் எத்தனை சுரங்கங்கள், எத்தனை மறைந்த கதைகள்! இது ஒரு முடிவில்லாத தேடல். வீடியோ முடிவு. கொலோசியம் என்றால் வெறும் கற்கள், தூண்கள் அல்ல, அது ஒரு காலத்திலிருந்தும் இன்று வரை பேசப்படுகிற வரலாற்றின் சாட்சியம். அதன் கீழ் புதைந்திருக்கும் இந்த மறைக்கப்பட்ட உலகம் நம்மை இன்னும் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. விரைவில் நாம் இன்னும் அதிக ரகசியங்களை தெரிந்து கொள்ளலாம். இதே போன்ற ஆழமான விஷயங்களை விரும்பினால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.